ஒன்பதாம் இடம்ன்றது வந்து தகப்பன் ஸ்தானம், பாக்கியஸ்தானம், சுப காரியங்கள் வந்து நடக்கிறது, வீடு கட்டுறது, வெளிநாடு போகிறது, பல விஷயங்களுக்கு வந்து பத்தில் குரு இருந்தால் தான் நமக்கு வந்து கெடு பலன்கள். பத்தில் சனி இருந்தால் உங்களுக்கு தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய ஆர்டர்ஸ் கிடைக்கும். அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பத்து நாள் பார்க்க வேண்டிய வேலையை பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் உங்களுக்கு லாஸ். அஞ்சு நாள் உங்கள் பணங்காசு மாதிரியே காலத்தை யூஸ் பண்ணுறதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அது மாதிரி பண்ணிட்டீங்கனாலே இந்த சனி ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அப்படின்னு நீங்கள் சொல்கிறதையும் பழக்கப்படுத்தினீங்கனாலே கண்டிப்பாக வந்து இது உங்க மிக அன்புள்ளம் கொண்ட டிவோட்டி நேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த சேனலில் வந்து பொதுவாக அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக பல விதமான விஷயங்கள் போட்டுட்டே இருக்காங்க. நம்மளும் வந்து நிறையா பேசியிருக்கோம். இப்போ வந்து sani peyarchi நட நடக்க போகிறது, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி, இந்த திருக்கணிதம் வாக்கியம் இது மாதிரி வந்து நிறையா ஒரு இது ஓடிண்டே இருக்குது. இப்போ திருக்கணிதம் அப்படின்றதுக்கு வாக்கியத்துக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, நம்ம கையால் கணிக்கும் பொழுது புள்ளி சைபர் அஞ்சு அப்படின்னு வரும். அஞ்சுக்கு மேலே இருந்ததுன்னா ஒன்று சேர்த்துக்குவோம், ஆறுன்னு சேர்த்துக்குவோம். அஞ்சு கீழே இருந்ததுன்னா விட்டுருவோம். ஸோ இது ஹியூமன் எரர்னு பேர். அதனால் கையால் கணிக்கக்கூடிய இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் அந்த எரர் கொஞ்சம் வரும். அது திருக்கணித பஞ்சாங்கத்தில் அந்த எரர் வராது. ஏன்னா வந்து இப்போ கால்குலேட்டரில் போகிறோம்னா புள்ளி சைபர் ஒன்று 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 அப்படின்னு வரும். அதனால் பாகை விகலை கலை அப்படின்னு சொல்லி சேட்டலைட்லாம் அனுப்புனதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த திருக்கணித பஞ்சாங்கம் வந்து ரொம்ப ஓரளவு துல்லியமாக இருக்கிறதா இந்தியா ஃபுல்லாக எல்லா அஸ்ட்ராலஜரும் நம்ம திருக்கணிதப்படி பார்க்கறதுக்கான காரணம் இதான். அதனால் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படியே நம்ம வந்து இந்த பலன்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து கும்பராசியில் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில் தான் இருக்கார். இதில் நடுவில் வந்து ரெண்டு தூரம் வக்ரம் ஆகிறார், வக்ரகதி அடைகிறார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரம் ஆகிறார். அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். இது இதான் வந்து இந்த சனி பகவானுடைய ட்ராவல். இவர் வந்து என்னென்னா அந்த இதில் இருக்க பூரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரத்தில் அஞ்சாம் மாதம் வரைக்கும் இருக்கார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரம்லாம் ஆகி மா அடுத்த மார்ச் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வாக்கில் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு மாறுறார். ரேவதி நட்சத்திரத்திலே தான் அதுக்கப்புறம் வந்து அவர் வக்ரகதியெலாம் அடைஞ்சு திரும்ப ரேவதி நட்சத்திரத்திலே இருந்து அவர் வந்து அஸ்வதி நட்சத்திரத்துக்கு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு மேஷ ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவர் மீன ராசியில் இருக்கார். இந்த நட்சத்திரங்களில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களை அவர் பயணிக்கிறார். ஸோ இந்த நாளை வந்து இந்த சனி பகவானோட பெயர்ச்சியும் அவர் பயணிக்கக்கூடிய அந்த ராசியும் அந்த நட்சத்திரங்கள்னால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கிறது அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். இதில் பொதுவாக வந்து இதில் என்னென்ன கிரகங்கள் வந்து நல்ல பலன் அடையும், எந்தெந்த கிரகங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான பலன்கள் வந்து அடையும் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தே வாங்க, கடைசியில் அது உங்களுக்கு தெரியும். அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மிதுன ராசின்றது காலபுருஷத்தில் மூணாவது வீடு. இந்த ராசியில் வந்து மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. ஸோ இந்த ராசிக்கு உங்கள் ராசிக்கு பத்தாவது வீட்டுக்கு குரு பகவான் வரார், தொழில் ஸ்தானத்துக்கு வரார். ஆக்சுவலாக அவர் வந்து உங்களுக்கு வந்து எட்டாவது வீட்டுக்கும் ஒன்பதாவது வீட்டுக்கும் அதிபதி. எட்டுன்றது ஆயுள் ஸ்தானம் மட்டும் இல்லை, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து இந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிறதும் எட்டாம் இடம் தான். அவமானங்கள் சொல்கிறது, திடீர் அதிர்ஷ்டம் வர்றது, புதையல் கிடைக்கிறது, லாட்ரி யோகம், இதெல்லாம் எட்டாம் எட்டாம் இடம். ஒன்பதாம் இடம்ன்றது வந்து தகப்பன் ஸ்தானம், பாக்கியஸ்தானம், சுப காரியங்கள் வந்து நடக்கிறது, வீடு கட்டுறது, வெளிநாடு போகிறது, இது மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து வெற்றி. கிரிக்கெட்டை விளையாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வெற்றி அடையணும் ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கணும் அந்த டயத்தில், அப்போ தான் வெற்றி அடைய முடியும். ஸோ அது மாதிரி வந்து நீங்கள் வெற்றி அடையிறது, உங்களுடைய செயல்களுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கிறது, உங்கள் சமூகத்தில் அந்தஸ்தும் கௌரவமும் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து ஒன்பதாம் பாவம் பார்த்துக்கும். ஸோ அதனால் அதுக்கு வந்து பாக்கியஸ்தானம்னு பேர். அந்த ஒன்பதாவது வீட்டில் தான் இது வரைக்கும் இருந்தார் சனி பகவான். இப்போ பத்தாவது வீட்டுக்கு வந்திருக்காரு. பத்தாவது வீட்டிலேருந்து தொழில் ஸ்தானம், அந்த அந்த வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அவர் வந்து இப்போ பயிற்சி மூலமாக உங்கள் ஜென்மத்துக்கு வேற வரப்போகிறார். அவர் தான் உங்களுக்கு ஏழாவது வீட்டுக்கும் பத்தாவது வீட்டுக்கும் அதிபதி. அவருடைய வீட்டில் சனி பகவான் இருக்கார். ஸோ இப்போ இப்போ ஜென்மகுரு பத்தில் சனி இது மாதிரி வரப்போகிறார். பத்தில் குரு இருந்தால் தான் நமக்கு வந்து கெடு பலன்கள், பத்தில் சனி இருந்தால் உழைப்புக்கேற்ற பலன்கள். இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா மிதுன ராசிக்காரன் கொஞ்சம் ஸ்லோ, அதே நேரத்தில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விரும்புவீங்க. ஆனால் நல்ல உழைப்பாளிகள் தான், அது அதுக்குள்ள மோசம் சொல்ல முடியாது. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க. அது மாதிரி இல்லாமல் கேர்ஃபுல்லாக உழைப்புக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து ஒரு நாளைக்கு நம்மளுடைய உழைப்புனால இன்னைக்கு இன்னைக்கு என்னென்ன காரியங்கள் நடந்தது இதை வந்து ஒவ்வொரு நாளும் மானிட்டர் பண்ணுறது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. நம்ம உழைச்சோம் இன்றைக்கி இது இதெல்லாம் இந்த காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களை மானிட்டர் பண்ணுறதுக்கான விஷயங்களை வச்சுருந்தாலே மிக நல்ல பலன்களை வந்து சனி பகவான் கொடுப்பார். இப்போ வந்து தொழில் ரீதியாக வந்து உங்களுக்கு முன்னேற்றங்களுக்கு பல நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க.
தொழில் ரீதியாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் அவங்க வியாபார முன்னேற்றத்துக்கோ இல்லை வியாபாரத்தை வந்து ஒரு சில பேருக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு வியாபாரம் பண்ணலான்ற லெவலுக்கு ஆகிருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் இப்போ வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், கிடைச்சிருக்கும். ஆனாலும் ஆரம்பிக்கல, போஸ்ட்பாண்ட் ஆகிட்டே வந்திருக்கும். இப்போ சனிவான் பத்துக்கு வந்தோடனே அதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ம குரு வேறு வராரு. ஒரே ஒரு விஷயம், இந்த காலகட்டங்களை நீங்கள் யாருக்கிட்டையும் வாக்கு கொடுக்காதீங்க. இதை நான் வந்து கண்டிப்பாக செஞ்சிருவேன். வாக்கு கொடுக்காம இருந்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். வாக்கு கொடுக்காம முயற்சி பண்ணுறேன், செய்கிறேன் அப்படின்ற இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் செஞ்சாலே நல்லது. அந்த மாதிரி பண்ணாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து இவர் பயணிக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் அப்படின்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. உங்கள் உங்கள் ராசி அதிபதி புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு வியாபார ரீதியாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். உங்களுக்கு தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய ஆர்டர்ஸ் கிடைக்கும். அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆண்டாக இருக்கும். அதனால் வந்து உங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து இந்த சனி வந்து பெரிய பிரச்சனை கொடுத்துருச்சுன்னு சொல்லி அது இது அப்படியே இருக்க, வேலை பார்க்குறவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வேலை பார்க்குறவங்களை பொறுத்தளவில் அவங்களுக்கு உத்தியோக மாற்றம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ப்ரமோஷன்ஸு, ஏற்கனவே ப்ரமோஷன்ஸுக்கு எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பீங்க, கிடைக்கலையேன்னு இப்போ அது கிடைக்கும். ஒரு சில பேர் வந்து இதை விட ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அதாவது அதிக சம்பளத்தில் வேறு கம்பெனி, நல்ல கம்பெனிக்கு போகணுன்னா எதிர்பார்த்துன்னா அதெல்லாம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ஒர்க்குக்கு வந்து மதிப்பு கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் என்ன வேலை பார்த்துருக்கீங்களோ அந்த ஒர்க்குக்கு இப்போ வந்து ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றத நீங்கள் எடுத்துங்க. அந்த ரெகக்னிஷன் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் ஒர்க்கு லோடு அதிகரிக்கும். நீங்கள் நிறையா வேலை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வேலை பார்க்குறதுல சோம்பேறித்தனப்பட்டீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்காம போயிடும். பல சந்தர்ப்பங்கள் வந்து அதுவே நமக்கு எகெயின்ஸ்டாக மாறிடும். அதனால் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கண்டிப்பாக வந்து இந்த sani peyarchi உங்களுக்கு கைவிடாது. மாணவ செல்வங்களை எடுத்தோம்னா பல பேருக்கு வந்து மாணவர்கள் வந்து வேலைக்கு போகிறதுக்கு, காலேஜ் படிச்சுட்டு இருந்தாங்க கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறதுக்கு, அது மாதிரி வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கு, இதெல்லாம் பயங்கர வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டங்களில். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வேலை படிக்க போகிறதுக்கு நல்ல சான்சஸ் கிடைக்கும். ஸோ அது மாதிரி வந்து படிக்கிற மாணவ செல்வங்களுக்கும் இந்த sani peyarchi நல்லா தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நான் வந்து பொதுவாக பன்னெண்டு ராசிக்கும் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போகிறேன். ஏன்னா சனி பகவான் என்னென்ன கஷ்டங்களை கொடுப்பாருன்னு நான் நடுவில் ஹிண்ட்டாக நான் கொடுத்துட்டேன். நீங்கள் வந்து ஓவராக வந்து நம்ம ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணி சொல்ல வேண்டாம். யாருக்கும் வந்து நெகட்டிவ் கொடுத்து அவங்க மனசை பாதிக்கக்கூடாது. எல்லாருக்கும் வந்து கஷ்டங்களை சொல்லி இது நம்ம போராடிடலாம், வந்துடலாம் அப்படின்ற மாதிரி பேசினா தான் நல்லாயிருக்கும். அந்த கான்செப்டில் நான் பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் இது கிடையாது. நான் நடைமுறை வாழ்க்கையிலேயே என்னுடைய குணமே அதான். அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எவ்வளோ நாள் இருக்க போது கஷ்டம், நான் ஒரு மாதம் ஆச்சுன்னா சரியாக போயிடும் அப்படி நம்ம பேசுகிறது தான் நமக்கு நல்லது. அதனால் வந்து அந்த மாதிரி வந்து நம்ம அப்போ தான் வாழ்க்கையில் நம்ம முன்னோக்கி போக முடியும். அதனால் வந்து பொதுவாக வந்து ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் நம்ம போரா போராடுறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு உதவும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாயிட்டீங்கன்னா, அதாவது ஒரு வேலையை பத்து நாள் பார்க்க வேண்டிய வேலையை பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் உங்களுக்கு லாஸ். அஞ்சு நாள் உங்கள் வாயுள்ள அஞ்சு நாள் போயிடுதுன்னு அர்த்தம். பத்து நாள் பார்க்க வேண்டிய வேலையை அஞ்சு நாளில் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு நாள் உங்கள்கிட்ட மிச்சம். ஸோ காலத்தை நீங்கள் சம்பாரிச்சிருக்கீங்க. அந்த காலத்தை நீங்கள் நல்லா யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம். உங்களுடைய பேர் நல்லா வரலாம். ஸோ இந்த மாதிரி காலத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறத இப்போ கா பணங்காசு மாதிரியே காலத்தை யூஸ் பண்ணுறதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அது மாதிரி பண்ணிட்டீங்கனாலே இந்த சனி பகவான்கிட்ட நீங்கள் தப்பிச்சு வரலாம். மிக நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதே இந்த இந்த வீடியோ கடைசியிலேயே நான் எந்தெந்த ராசிக்கு நல்ல பலன்கள்னு சொல்லுவேன். அது குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நீங்கள் ஒத்து பார்த்துக்கலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணுறதுக்கும் நல்ல அவங்கள அவங்களுக்கு வந்து யார் யாருக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும், அப்போ என்ன பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதும் நல்லது. இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் கோளாறுகள் வரத்துக்கு இருக்குது. உடல்நிலை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு மனசங்கடங்கள், மன அழுத்தங்கள் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வந்து மிதுன ராசி அன்பர்கள் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து எது மனசை உற்சாகமாக வச்சுக்கணும். பொதுவாக பெண்கள் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வந்து நினைக்கக்கூடாது. நம்ம வெளில பார்க்கும்போது சிரிச்சிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் இப்போ ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். வெளில பார்க்கும்போது எல்லாரும் பேசின்னு போவாங்க, அவங்களாம் சந்தோஷமாக இருக்க மாதிரி நமக்கு தோணும். அவங்க நிப்பாட்டி கேட்டால் அவங்க ஆயிரம் பிரச்சனையில் இருப்பாங்க. ஆனால் நமக்கு உலகத்தில் எல்லாரும் பிரச்சனைகளோட தான் வாழ்வாங்க. ஏன்னா வாழ்க்கை அப்படின்றது பிரச்சனையை சால்வ் பண்ணுறது தான். ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனைகள், அந்த பிரச்சனை சால்வ் பண்ணோம்னா அன்றைக்கி போயிடும் நமக்கு. அது மாதிரி வந்து பாசிட்டிவ் ஆட்டிடியூட் வந்து நீங்கள் பெண்கள் வளர்த்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு மனப்பிரச்சனைகள் வராது. மனப்பிரச்சனைகள் வந்து உடம்பை பாதிக்கும். அதனால் மனப்பிரச்சனைகள் வரும்பொழுது நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணிங்கனாலே உடம்பு நல்லா டெவலப் ஆகிடும். இந்த மாதிரி வந்து பெண்கள் வந்து அது இதை வந்து மனசில் வச்சு நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. பொதுவாக வந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் சனி பகவானுக்கு விளக்கு போடுறது நல்லது. ஆனால் வந்து உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன்றதுனால பெருமாளை போய் பெருமாள் கோயிலில் சனிக்கிழமை போய் பெருமாள் கோயிலை வணங்கின்னு ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அப்படின்னு சொல்லி இருபத்தி ஏழு முறை சொல்லி நீங்கள் மூணு முறை பெருமாள் கோயிலை சுற்றி வந்தீங்கன்னாலே உங்களுக்கு இந்த சனி வந்து ஒரு பெரிய கெடுதலை கொடுக்காது. பணங்காசு விஷயத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு விஷயம் நமக்கு கஷ்டம் வருதுன்னா நல்லா உழைச்சிங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து பணம் அதிகமாக கிடைச்சதுனாலே காம்பன்சேட் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி தான் வாழ்க்கை போகும். அதனால் ஒர்க்கில் வந்து கவனம் செலுத்துங்க, மனசை வந்து சந்தோஷமாக வச்சுக்கோங்க, நல்ல பாசிட்டிவ் திங்கிங் வச்சுக்கோங்க. கஷ்டமான இடமா இருந்தால் உடனே கிளம்பி கோயிலுக்கு போயிடுங்க. பொதுவாக வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாள் கோயிலுக்கு போகிறதையும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அப்படின்னு நீங்கள் சொல்கிறதையும் பழக்கப்படுத்தினீங்கனாலே கண்டிப்பாக வந்து இது உங்க மிக நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த ஏழரை வருஷம் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் தரக்கூடாது. அதுலேயும் வந்து இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கும் அப்படின்னு எடுத்துங்க. இந்த பெயர்ச்சி மூலமாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ராசிகள்னா ரிஷபம், கடகம், துலாம், மகரம். இந்த ராசிக்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்கும். கொஞ்சம் கஷ்டமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகள்னா mithunam, கன்னி, மீனம், தனுசு இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான பலன்களை அனுபவிப்பாங்க. கொஞ்சம் சுமாரான பலன்கள், அதாவது ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது, அதுக்காக ஓஹோன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது, அப்படின்னு சுமாரான பலன்கள் அனுபவிக்கக்கூடிய ராசிகள்னா மேஷம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இதெல்லாம் சுமாரான பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகளாக இருக்குது. நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி பரிகாரங்களை பண்ணிட்டு உங்கள் வாழ்க்கையை நல்லா என்ஹான்ஸ் பண்ணிட்டு ஏழரை வருஷம் இருக்கக்கூடிய சனியில் பத்தாம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்தில் கர்ம சனியாக வரக்கூடிய இந்த சனி பகவானால் இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கணும்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.